இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவத்தில் 2025ல் மட்டும்தான் இருக்காங்க, அவங்களோட பேரண்ட்ஸும் 2002ல் இல்லை, அதே மாதிரி இந்த வாக்காளரும் 2002ல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, இந்த வாக்காளருடைய பிறந்த தேதி, ஆதார் நம்பர், தொலைபேசி எண் இதெல்லாம் அப்ளை பண்ணிட்டு, ஸோ இந்த வாக்காளருடைய தந்தை பெயரும் அடையாள அட்டை இருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தாயோட பேரும் வாக்காளர் அடையாள அட்டையும் அப்ளை பண்ணலாம். ஸோ இது ரெண்டு பேரும் இல்லைனாலும் துணைவியார், அதாவது அவங்க மனைவியுடைய பேரும் அடையாள அட்டையுமே அப்ளை பண்ணிக்கலாம். இவ்வளோதான். இதை மட்டும் அப்ளை பண்ணிட்டு, ஸோ இந்த ரெண்டு காலம்ஸ்லையுமே அவங்க வரமாட்டாங்கன்றதுனால நோன்னு கொடுத்துடலாம். இவங்களுக்கு நோன்னு சொல்லிட்டு கூட இவங்களுக்கு இதில் நோன்னு கொடுத்துட்டு, ஸோ இவங்க வந்து இந்த வாக்காளருடைய இதில் கையெழுத்து அவங்ககிட்ட வாங்கிடணும். அதுக்கப்புறம் பிஎல்ஓஸ் இருப்பாங்க, இந்த ஏரியா பிஎல்ஸோட்ட அவங்க இதை சைன் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு படிவம் கொடுப்பாங்க. ரெண்டில் ஒன்று இந்த வாக்காளர்கிட்ட கொடுத்துடணும், இன்னொன்று இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அலுவலகத்தை கொடுத்துடணும். ஸோ இதுதான் 2025க்கு மட்டும் அப்ளை பண்ணுற மெத்தட். Thank you.